திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ பராக்கிரம் அதில் மச்ச சம்ஹார மூர்த்தியை பற்றி பார்க்கலாம். அரக்கர் குலத்தில் சோமுகாசுரன் என்ற ஒருவன் தோன்றி அவன் இறைவனை நோக்கி அரிய தவங்களை செய்து பல வரங்களை பெற்று பராக்கிரமசாலியா தன்னை எதிர்க்கிறதுக்கு ஒருவரும் இல்லாது தருக்கெய்தி போய் தோள் திணவு, அவனுக்கு தோள் வலிமை காரணமாக மேருமலையை எடுத்து பந்து போல் விளையாடிக்கிட்டு இருக்கான். யமனும் கண்டு அஞ்சத்தக்க வகையில் காலகாலன் போல் இருக்கான் இந்த சோமுகாசுரன். தன்னோடு போர் செய்ய வல்லவர்கள் இந்த மூன்று உலகத்திலையும் யாரும் இல்லை என்று தெரிந்து ஒரு நாள் அவனே சத்தியலோகம் போகிறான். போய் பிரம்மதேவனுக்கு முன்னாடி போய் நிற்கிறான். அப்போ சதுர்முகன் சோமுகனை பார்த்து பயந்து நிற்க, இவனுடைய வலிமை இவ்வளவுதானா அப்படின்னு அவனை இகழ்ந்து அந்த பிரம்மா வச கையில் இருக்கிற அந்த மறைகள் நான்கையும் கையால் பறிச்சுக்கிட்டு கடலில் போய் விளையாடிக்கிட்டு இருக்கான். அயனோ தன்னோட படைத்தல் தொழிலுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த வேதங்கள் அசுரன் கையில் அகப்பட்டதுனால அஞ்சி என்ன செய்வதுன்னு தெரியாமல் திருமகள் கணவனான திருமகள்கிட்ட, பிதாவே, என் வசம் இருந்த அந்த எழுதா கிழவிய சோமன் கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது திருமால் உடனே கோவப்பட்டு பிருகுமுனிவர் சாபப்படி மீன் வடிவமைக்கிறார். எண்ணில்லாத யோசனை நீளமுள்ள பெரிய மச்ச வடிவமேற்ற மாயோன் கடலுக்குள்ளே பாய்ந்து அது கடல் நீரெல்லாம் சேராகும்படி சோமுகனை தேடி வாளால் அடிக்கும் பொழுது அந்த நீர்த்துளியெல்லாம் ஆகாயத்தில் பட அண்டச்சுவரெல்லாம் மீன்கள் மோதவும் திமிங்கலம் முதலிய பெரிய மீன்களை தன்னோட வாயால் உண்டு அந்த வேதத்தை கவர்ந்து சென்ற சோமுகனை தேடி அலைஞ்சு கடைசியில் கண்டுபிடிச்சி அவனை சம்கரிச்சிடறார். அவன் கையில் இருந்த அந்த அருமறைகள் வேதங்கள் நான்கையும் கையை கொண்டு கமலயோனி அவர் வரும் திரும்பி வரும்பொழுது பிரம்மா அதை பார்த்து திருமால் மலரடியில் பணிந்து அச்சத்தோடு கையேந்த நாராயணன் அந்த வேதங்களை எல்லாம் அவரோட வசம் ஒப்படைச்சிடுறாரு. அதை பெற்றுக்கொண்ட அயன் அகமகிழ்ந்து தனது சத்தியலோகம் போய் அங்கே இருக்கார். அந்த அசுரன் உடம்புல இருந்து ஒழுகிய உதிர பெருக்கானது அந்த கடல் முழுதும் செந்நிறமாக்கிறது.
அப்போ மந்திரம் போல கடலை கலக்கி அந்த மச்சம் கரைகளை இடித்து கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு என்று சொல்லக்கூடிய நான்கு திசைகளில் ஒரு பக்கத்தில் தன்னோட தலையையும் மற்றொரு பக்கத்தில் வாலுமா நின்று அதனுடைய முதுகு நீரில் அழுந்தாத அளவுக்கு அவ்வளவு பெரிய பேரூர் எடுத்து மற்ற மச்சங்களை எல்லாம் புசித்து மரக்கலங்களை எல்லாம் உடைச்சி எல்லாவற்றையும் அழிக்கிறத பார்த்து தேவர்கள் எல்லாரும் புகலிடமாக கைலையங்கிரியை போய் விடைத்தேவர் அறவிடை தேவரான நந்திதேவரை வணங்கி அவர்கிட்ட அனுமதி பெற்று சன்னிதானத்துக்குள்ளே போய் பரமபதியை தரிசித்து, எம்பெருமானே, மாயோன் மச்ச வடிவாய் ஏழு கடலையும் ஒன்று கூட்டி அதில் உள்ளவர்கிட்ட எல்லாத்தையும் புசிக்கிறான். அண்டங்கள் அனைத்தும் இதனால் அதிர்ந்து போயிருக்கு. அந்த மாயா மச்சத்தின் இருமாப்பை நீங்கள் மாய்க்கணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிக்கிறாங்க. சிவபெருமானும் அவ்வாறே ஆகுக அமரர்களே அஞ்சற்க அப்படின்னு சொல்லிட்டு வளைஞர் வடிவம் ஏற்கிறாரு. அந்த ஏழு கடல் சேர்ந்து அந்த கடலை அடைந்து மச்சத்திற்கு ஏற்ப பேருரு அவர் எடுத்து ஏழு கடலையும் மறைக்கத்தக்க வலையை வீச மீனும் அதுக்குள்ளே அகப்பட்டது. சங்கரர் அதனோட விழியை பறிச்சுறாரு. அப்போ தேவர்கள் இருடிகள் எல்லாரும், இறைவனே, இந்த திருமால் இன்னொரு தரம் இது மாதிரி இருமாப்பு எய்தாதபடி அதோட விழியை நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது பெருமானும் அந்த எடுத்து தன்னோட மேனியில் அதை அணிஞ்சுக்கிறாரு. அதை எப்படி அது தன்னுடைய கைவிரல் மோதிரமாக அணிஞ்சுக்கிறார். அதை அணிஞ்சிட்டு அப்புறம் வெள்ளிமலை போய் அங்கே இருக்கார். கண்ணில் இருந்த அந்த மீன் வடிவம் பெற்ற விஷ்ணு பழைய பண்டைய உணர்ச்சி ஏற்பட்டு அந்த வடிவத்தை ஒழித்து சிவார்ச்சனை புரிந்து மச்ச புராணம் போதி வைகுந்தம் போய் இருக்கு. சிவபெருமான் மச்ச சம்ஹாரம் செஞ்ச வரலாற்றை கொக்கு உருவேற்று செய்தார் அப்படின்னு சொல்லி அதர்வண வேதம் சொல்லுது. மாயனாய மச்சத்தின் மமதையை மாய்த்து அதனை சங்கரித்ததால் ஐயனுக்கு மச்சாரி அப்படின்னு ஒரு பேர் வந்ததா அதர்வண வேதம் சொல்லுது. இது உபதேச காண்டத்தில் எடுத்து வீசிய வலைக்கடல் ஏழையும் நிரப்பி படுத்து இழுத்தலும் வலையகப்பட்டது பாரா நடுக்கடல் புகுந்து இருவிழி பறித்தனன் கடுத்த வெஞ்செருக்கழிந்தது மீனமா கடல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது காஞ்சி புராணத்துலையும் இந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.